ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி வராகியின் பிள்ளைகளுக்கு இந்த வராகி தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
இன்று உன் வராகி அம்மாவை கண்டால் நிராகரித்து விடாதே. என் தங்கமே, என்னை நீ உதாசீனம் செய்கின்ற வேளையில் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி நீ அறியாமல் போய்விடுகிறாய் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அம்மா உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் இப்பொழுது என்ன நடக்கும் என்று தெரிந்து கொண்டு வந்திருக்கின்றேன். ஆனால் நீயோ அடுத்தது என்ன நடக்கும் என்று பயந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று நீ துணிந்து விட்டாயானால் என்ன நடந்தாலும் அதை சரி செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதை என் குழந்தையே நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையே என்னுடைய பொறுப்பில்தானே நீ விட்டிருக்கின்றாய். என்னை முழுமையாக சரணடைந்திருக்கின்ற என் குழந்தைக்கு வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதனை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பு என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, சில விஷயங்கள் நீ புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. உடன் இருந்து கொண்டிருப்பதனால் மட்டும் உன்னோடு இருப்பவர்கள் எல்லாம் உறவினர்கள் ஆகிவிட முடியாது. இங்கேயே இருந்து கொண்டு உனக்கென்று ஒன்று வந்தால் உடனே துடிக்கின்றது யார் தெரியுமா? எந்த ஒரு இதயம் இது போன்று துடிக்கின்றதோ அந்த உறவுதான் உண்மையான உறவு என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, மனநோய் என்பது மனதினால் வருவது கிடையாது. சில மனிதர்களால் வருவதுதான் மனநோய். அவர்கள் உன்னிடத்தில் நடந்து கொள்கின்ற விதத்தால் தான் உனக்கு மனநோய் வருகின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள முடியும். நல்லபடியாக வாழ்க்கை சென்று கொண்டிருக்கும் பொழுது எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கின்ற நீ வாழ்க்கையில் சில மனிதர்களால் சில பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது அதிகமான நோய்களையும் சந்திக்க ஆரம்பித்து விடுகிறாய். அம்மா சொல்வதற்கான அர்த்தத்தை நீ புரிந்து கொள்கிறாயா? என் தங்கமே, தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு தேவையில்லாத விஷயங்களை தூக்கி சுமக்கும் பொழுது அதிலிருந்து ஏற்படுகின்ற பிரச்சனைகளை நீ சமாளிக்க முடியாமல் மனதளவில் வேதனைப்பட்டு உன்னுடைய உடலை கெடுத்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் நோயையும் இழுத்து கொள்கிறாய் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, இது போன்று நடக்கின்ற உன்னுடைய இன்றைய வாழ்க்கையை உணர்ந்துதான் அம்மா உனக்கு இதனை சொல்கிறேன். என் தங்கமே, இது உன்னுடைய வாழ்க்கை அல்லவா? இந்த தாயானவள் உனக்கு அன்பாக கொடுத்த வாழ்க்கை அல்லவா? என் தங்கமே, எவன் எப்படி வாழ்ந்தாலும் இவன் இப்படிதான் வாழ்ந்தான் என்றெல்லாம் பார்ப்பதை விட்டுவிட்டு நீ எப்படி வாழப்போகிறாய் என்பதை மட்டும் நீ பார்த்தால் போதும். வேறு யாரை பற்றிய சிந்தனைகளும் உனக்கு தேவையில்லை. உன்னுடைய தன்மானத்தை மட்டும் யாரிடத்திலும் நீ ஒருபோதும் விட்டு கொடுத்து விடாதே.
உன்னை விட சிறந்தவன் இந்த உலகத்தில் எவனும் இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வேறு யாரும் உனக்கான சான்றிதழ் கொடுக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. உன்னை நல்லவன் கெட்டவன் என்று தீர்மானிப்பதற்கு இங்கு யாரும் உத்தமர்கள் இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வறுமை அதிகமாக இருக்கிறது என்று வேதனைப்படுகின்ற வேளையில் இந்த வறுமைக்கு பிறகு உனக்கு செல்வம் வருகின்ற பொழுது அதுபோல அழுகை அதிகமாக வாழ்க்கை முழுவதும் வந்துவிடுகிறது என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? இந்த அழுகைக்கு பிறகு வரக்கூடிய உன்னுடைய தைரியம், அதுபோல தோல்விக்கு பின்னால் வரக்கூடிய உன்னுடைய வெற்றி, இந்த மூன்றுமே வாழ்க்கையில் எப்பொழுதுமே நிலையாக நிலைத்து நிற்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நிலையான ஒன்றைதானே என் குழந்தை நீ தேடிக்கொண்டிருக்கிறாய். அதனால் கஷ்டங்கள் அடைந்த பிறகு அதன் பின்னால் வரக்கூடிய வெற்றிதான் உனக்கு எப்பொழுதும் நிலைத்து நிற்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். பயந்து கொண்டே இருப்பவன்தான் தினம் தினம் கவலையோடு போராடி கொண்டே இருப்பான். யார் ஒருவர் துணிந்து விட்டாரோ, இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு துணிந்து விட்டாரோ, அவர்கள் நடப்பது நடக்கட்டும் என்று வாழ்க்கையோடு போராடி கொண்டிருப்பார்கள். கவலையோடு போராட வேண்டுமா, வாழ்க்கையோடு போராட வேண்டுமா என்பதே என் குழந்தையே உன்னுடைய கையில்தான் இருக்கிறது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். வாய்ப்புகள் வரும்பொழுது அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அதன் பிறகு நீ தேடினாலும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. சரியான வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை பயன்படுத்தி கொள்கின்ற திறமை உனக்கு இருக்கும் பொழுது தேவையில்லாமல் அதனை வீணடித்து விடக்கூடாது என்றுதான் அம்மா சொல்கிறேன். என் தங்கமே, எப்பொழுதுமே மற்றவரோடு ஒப்பிட்டு பார்த்து உன் வாழ்க்கையை வாழ நினைக்காதே. அது நிச்சயமாக உன்னை வாழ விடாது. என் தங்கமே, உன்னை மதிக்கின்றார்கள் என்றால் அந்த இடத்தில் நிச்சயமாக நீ மண்டியிட்டு கூட நிற்கலாம். ஆனால் மதிக்காத இடத்தில் ஒருபோதும் எந்த ஒரு காரணத்திற்காகவும் நீ மன்னிப்பு கேட்க நிச்சயமாக கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் ஒரே ஒரு ஆசை மட்டும்தான் உனக்கு இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ, யாரெல்லாம் உன்னை வாழக்கூடாது என்று நினைத்தார்களோ, அவர்கள் முன்னிலையில் நீ தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பது மட்டும்தான். எந்த ஒரு குறையை சொல்லி உன்னை உதாசீனம் செய்தார்களோ, எந்த ஒரு விஷயத்தை உன்னிடம் குறையாக பேசினார்களோ, அந்த குறையவே என் குழந்தை நீ நிறையாக மாற்றி காட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய நினைப்பு நிச்சயமாக மெய்யாக போகின்ற நேரம் வந்துவிட்டது. உழைப்பு உண்மையாக இருக்கும் பொழுது உயர்வானது உன்னை தேடி வராமல் சென்று விடுமா என்ன?
என் தங்கமே, வாழ்க்கையில் நீ அடைந்த இன்ப துன்பங்கள் எல்லாவற்றையுமே மறந்துவிட்டாய். ஆனால் உனக்கு அதன் மூலம் கிடைத்த பாடத்தை மட்டும் ஒருபோதும் மறந்து விடாதே. இனி உனக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்க தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் எல்லாமே முடிவடைந்து விட்டது. என் தங்கமே, எத்தனை நெருக்கமான உறவாக இருந்தாலும் சரி, உன்னை அலட்சியப்படுத்துகிறார்கள் என்று தெரிந்துவிட்டால் அந்த இடத்தில் இருந்து ஒதுங்கி போவதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. உன் நிலைமையை மாறும் பொழுது மீண்டும் ஒதுக்கிய அந்த உறவே உன்னை தேடி வரும் என்பதை மறந்து விடாதே. அன்று அந்த உறவை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா என்பதை நீயே முடிவெடுத்து கொள்ளலாம். என் தங்கமே, வாழ்க்கையில் எதையுமே நீ தேடி போக வேண்டும் என்று நினைக்காதே. உனக்கான தகுதி நீ எப்பொழுது அதனை உயர்த்தி கொள்கிறாயோ, சரியான இடத்தில் எப்பொழுது நீ நிற்கின்றாயோ, நீ தேடி போகாமலேயே அது உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என் தங்கமே, வாழ்வது எப்படி என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. நான் எல்லாம் எதற்கு வாழ்கிறேன் என்று ஒருபோதும் சொல்லாதே. என் தங்கமே, காலையில் கூட்டிலிருந்து புறப்படுகின்ற பறவை இரை கிடைக்கும், இரை நம்முடைய குழந்தைக்கு கொண்டு வருவோம் என்று தெரிந்தா பறக்கின்றது. நிச்சயமாக ஏதாவது ஒன்றை செய்து நம்முடைய குழந்தைக்கு இரையினை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு முயற்சியினால்தான், ஒரு நம்பிக்கையில்தானே அது செல்கின்றது. இந்த முயற்சியும் நம்பிக்கையும் தான் உனக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். விடுகின்ற பொழுதில் என் பிள்ளை மனதில் எந்த சோர்வும் இல்லாமல் சுறுசுறுப்பாகவும் உற்சாகத்தோடும் இந்த நாளை தொடங்க வேண்டும். நம்பிக்கையும் முயற்சியும் மூலதனமாக கொண்டு வெற்றியினை பெறுவதற்கு நீ போராட வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கிறேன். என் தங்கமே, யாரிடமும் உனக்கான நியாயத்தை எதிர்பார்த்து நீ நின்று கொண்டிருக்காதே. ஏனென்றால் எல்லோரிடமும் அவர்கள் பக்கம் இருக்கின்ற நியாயம் மட்டும்தான் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். யாருமே மற்றவர்களின் நியாயத்தை புரிந்து கொள்வதோ மற்றவர்களின் உண்மை நிலையை அறியவும் விரும்புவதோ கிடையாது. தன் பக்கம் தவறே இருந்தாலும் அதை நியாயப்படுத்துவதற்கு தான் முயற்சி செய்து கொண்டிருப்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நிலை உனக்கு ஏற்பட்டாலும் அந்த நிலையில் உன் மனதை நீ அமைதியாக வைத்திருக்க பழக வேண்டும். அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் இல்லை, நல்லதொரு ஆறுதலும் இல்லை. அமைதியாக இருந்து பார்த்தால் உனக்கான ஆறுதல் உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, நேர்மையாக இருந்து என்ன சாதிக்கப் போகிறாய் என்று உன்னை பார்த்து கேட்கின்ற கூட்டங்களுக்கெல்லாம் நீ திமிராக ஒரு பதில் சொல்ல வேண்டும். நேர்மையாக இருப்பதே மிகப்பெரிய சாதனைதான் என்று. என் தங்கமே, நேர்மையாக இருப்பதும் உண்மையாக இருப்பதையும் விட கடினமான செயல் இப்பொழுது மனிதர்களுக்கு வேறு எதுவும் இல்லை.
என்கின்ற நிலை வந்துவிட்டதல்லவா? அதை நீ கடைபிடிக்கிறாய் என்றால் உன்னை விட சிறந்த சாதனையாளர் வேறு யாரும் கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, முதலில் உன்னை சரி செய்து கொள்ள நீ முயற்சி செய். யாரையும் இங்கே சரி செய்வதால் உனக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவது கிடையாது. அதைவிட சிறந்த மாற்றம் என்ற ஒன்று இங்கே வேறு எதுவும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தன்னை தானே எல்லோரும் திருத்திக் கொள்ள ஆரம்பித்து விட்டால் இங்கே எந்த கஷ்டங்களுக்கும் இடம் இருக்காது என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இன்று என் பிள்ளை நல்லபடியாக இந்த நாளை கடந்து வர வேண்டும் என்று அம்மா உனக்கு ஆசீர்வாதங்களை வழங்குகிறேன். என் தங்கமே, நாளைய பொழுது உனக்கான பொழுதாக இருக்கப் போகிறது. நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக அடைவதற்கான நல்லதொரு வழியினை உன் அம்மா நான் உனக்கு காண்பித்து கொடுப்பேன். என்ன செய்வது ஏது செய்வது என்று திக்கு தெரியாமல் நிற்கின்ற உன்னை கைப்பிடித்து நான் நிச்சயமாக அழைத்து செல்வேன். என் செல்ல குழந்தையே, இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம்.
என் என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.